நீங்கள் பிறக்கும்போது கேது தசை நடந்திருந்திருக்கும். 5 வயதிலிருந்து 20 வயது வரை உங்களுக்கு சுக்கிர தசை தான் நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அடுத்து Ragu Puthi 8th, 9th, 10th standard படிப்பீங்க. Second year, third year, final year சனி புத்தி. கடவுள் வழிபாடுங்கிறது it's a meditation process. என்ன பரிகாரம் அது இதுன்னு செஞ்சு டயத்தையோ இல்லை பணத்தையோ வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. சும்மா ஃபேஷனுக்காக கடவுள் வழிபாடு செய்யாதீங்க. பர்பஸ் தெரிஞ்சு கடவுள் வழிபாடு செய்தீங்கன்னா நீங்கள் செய்கிற கடவுள் வழிபாடு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அப்போ ஜாதக அடிப்படையில் உங்கள் ராசி அது பேசும், உங்கள் நட்சத்திரம் அது பேசும், உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அது பேசும். படணும். இந்த 5 கடவுள்களையும் வழிபட்டாலே வாழ்க்கையில் முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். ஏன்னா சுக்கிர தசை நடக்குது இல்லையா? தஞ்சாவூர் பக்கத்தில் கஞ்சனூர்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே சுக்கிரன் கோயில் இருக்குது. ஒரு வாரமும் வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போங்க. கோவிலில் சிவபெருமானுக்கு வடக்கு பக்கம் துர்கை அம்மன் இருப்பாங்க. இன்கேஸ் சனி பகவான் கோயிலுக்கு போக முடியல, சனி பகவான் கோயில் பக்கத்தில் இல்லைன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. குலதெய்வத்தை வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக தசை சரியில்லை என்றாலும் புத்தி சரியில்லை என்றாலும் அது சரியாக்கப்படும். கண்டிப்பாக படிப்பில் முன்னேற்றம் இருக்கும், ஹெல்த்லேயும் முன்னேற்றம் இருக்கும். எவ்வளோதான் நம்ம ஸ்மார்ட்டாக இருந்தாலும் கடவுள் வழிபாடு நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸை ஒரு 15 to 20% முன்னேற்றும். அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசி மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 5 முதல் 20 வயது வரை என்ன தசை நடக்குது, அந்த தசையில் என்னென்ன புத்தி நடக்குது, தசையின் பலன் என்ன, புத்திகளின் பலன் என்ன அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். நீங்கள் பிறக்கும்போது கேது தசை நடந்திருந்திருக்கும். அதாவது நீங்கள் கேது திசையில் தான் பிறந்திருப்பீங்க. அடுத்து சுக்கிர தசை ஆரம்பிச்சிருக்கும். இந்த பதிவில் 5 வயதிலிருந்து 20 வயது வரை தசை மற்றும் புத்தியின் பலன்களை பார்க்கலாம்னு சொல்லிட்டோம். அப்போ 5 வயதிலிருந்து 20 வயது வரை உங்களுக்கு சுக்கிர தசை தான் நடக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த சுக்கிர தசை உங்களுக்கு அனுகூலமாக இருக்கா இல்லையா அப்படின்னு பார்ப்போம். ஏன்னா சுக்கிர தசையில் தான் நீங்கள் School Education, அதாவது பள்ளி படிப்பு, சுக்கிர தசை தான் முக்கியமாக 10th படிப்பீங்க, +1 +2 படிப்பீங்க, யூஜி டிகிரி அதாவது காலேஜ் படிப்பு சுக்கிர தசையில் தான் படிப்பீங்க. அப்படின்னா சுக்கிர தசை எவ்வளோ முக்கியம்னு பாருங்கள். அதனால் சுக்கிர தசையின் பலன்களை எப்படின்னு பார்ப்போம். சுக்கிர தசை நடக்கும்போது தசைநாதன் யார்? சுக்கிர பகவான். உங்கள் ராசியின் அதிபதி யார்? அதாவது சிம்ம ராசியின் அதிபதி யார்? சூரிய பகவான். சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் பகை கிரகங்கள். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, சுக்கிர தசை ராசியை வைத்து சொன்னால் அனுகூலம் இல்லைன்னு சொல்லலாம். அப்போ 0% வெயிட்டேஜ் சொல்லலாம். உங்கள் நட்சத்திரத்தின் அதிபதி யார்? கேது பகவான். கேது பகவானும் சுக்கிர பகவானும் நட்பு கிரகங்கள். அப்படின்னு என்ன சொல்லலாம்? நட்சத்திரத்தை வைத்து சொன்னால் சுக்கிர தசை 100% அனுகூலம்னு சொல்லலாம். இப்போ ராசியை வைத்து சொன்னால் 0% அனுகூலம்.
நட்சத்திரத்தை வைத்து சொன்னால் 100% அனுகூலம். அப்போ ஆவரேஜாக பார்த்தா 50% அனுகூலமாக இருக்கும்னு சொல்லலாம். அப்போ சுக்கிர தசையில் உங்களுக்கு 50% அனுகூலமாக இருக்கும்னு சொல்லலாம். மேலும் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் கேது பகவானும் எந்த இடத்துல இருக்கிறாங்களோ அதை பொறுத்து சுக்கிர தசையின் பலன், அதாவது 50% அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ இருக்கும். அடுத்து சுக்கிர தசையில் அனைத்து புத்திகளின் பலன்களை பார்ப்போம். சுக்கிர தசையில் 9 புத்தி நடக்கும். முதலில் சுக்கிர தசையில் சுக்கிர புத்தி நடக்கும். அடுத்து சுக்கிர தசையில் சூரிய புத்தி நடக்கும். அடுத்து சுக்கிர தசையில் சந்திர புத்தி நடக்கும். அடுத்து செவ்வாய் புத்தி, Ragu Puthi, Guru Puthi, சனி புத்தி, புதன் புத்தி, கடைசியாக கேது புத்தி வரைக்கும் உங்களுக்கு சுக்கிர தசையில் நடக்கும். இப்போ இந்த 9 புத்திகளின் பலன்களையும் பார்ப்போம். முதலில் சுக்கிர தசையில் சுக்கிர புத்தியினுடைய பலன்களை பார்ப்போம். சுக்கிர தசை நடக்கும்போது தசைநாதன் சுக்கிர பகவான், ராசிநாதன் அதாவது உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான். சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் பகை கிரகங்கள். அப்படின்னா சுக்கிர தசை 0% அனுகூலம்னு சொல்லிட்டோம் ஏற்கனவே. அடுத்து நட்சத்திர அதிபதி யார்? உங்களுடைய நட்சத்திர அதிபதி யார்? கேது பகவான். கேது பகவானும் சுக்கிர பகவானும் நட்பு கிரகங்கள். அப்படின்னா சுக்கிர தசை 100% அனுகூலமாக இருக்குன்னு ஏற்கனவே சொல்லிட்டோம். அடுத்து சுக்கிர தசையில் சுக்கிர புத்தி, தசையும் சுக்கிரன் புத்தியும் சுக்கிரன், அப்படின்னா 100% அனுகூலம்னு சொல்லலாம். இப்போ ஆவரேஜ் பலன் பார்த்தோம்னா, அதாவது ராசிநாதனை வைத்து பார்த்தால் 0% அனுகூலம், நட்சத்திர அதிபதியை வைத்து பார்த்தால் சுக்கிர தசை 100% அனுகூலம். சுக்கிர தசையில் சுக்கிர புத்தி நடக்கும்போது அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுத்தோம்னா அதுவும் 100% அனுகூலம். இப்போ 0 + 100 + 100 = 200/3 = 66.6%. அதாவது உங்களுக்கு சுக்கிர தசையில் சுக்கிர புத்தியின் பலன்கள் 66.6% அனுகூலமாக இருக்கும். இதேபோல் ஒவ்வொரு புத்திக்கும் இதே அடிப்படையில் அனுகூல சதவீதத்தை கணக்கிட வேண்டும். எப்படி கணக்கிடுறதுங்கிறத, அதாவது எப்படி கால்குலேட் பண்ணணுங்கிறத டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைன்னா பார்த்துக்கோங்க. இப்போ சுக்கிர தசையில் ஒவ்வொரு புத்தியின் அனுகூல சதவீதம் எவ்வளோங்கிறத டைரெக்டாக நானே சொல்லிடுறேன். சுக்கிர தசையில் சுக்கிர புத்தியினுடைய அனுகூல சதவீதம், அதாவது எத்தனை சதவீதம் அனுகூலமாக இருக்கும்னா 66.6% அனுகூலமாக இருக்கும். இரண்டாவதாக சூரிய புத்தி 40% அனுகூலமாக இருக்கும். அடுத்து சந்திர புத்தி 40% அனுகூலமாக இருக்கும். அடுத்து செவ்வாய் புத்தி 50% அனுகூலமாக இருக்கும். செவ்வாய் புத்திக்கு அடுத்து Ragu Puthi, Ragu Puthi 50% அனுகூலமாக இருக்கும். Guru Puthi 50% அனுகூலமாக இருக்கும். குரு புத்திக்கு அடுத்து சனி புத்தி 60% அனுகூலமாக இருக்கும். அடுத்து புதன் புத்தி 70% அனுகூலமாக இருக்கும். கடைசியாக கேது புத்தி 60% அனுகூலமாக இருக்கும்.
இப்போ 5 வயதிலிருந்து 20 அல்லது 21 வயது வரைக்கும் நீங்கள் எந்த புத்தியில் என்ன ஸ்டாண்டர்ட் படிப்பீங்க, என்ன படிப்பீங்க அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். சிம்மராசி மக நட்சத்திரம் பாதம் 1 அல்லது 2 பிறந்தவர்கள் நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் சுக்கிர தசையில் சுக்கிர புத்தி நடக்கும்போது படிப்பீங்க. அடுத்து சூரிய புத்தி, சூரிய புத்தியில் ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிப்பீங்க. அடுத்து சந்திர புத்தி ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து படிப்பீங்க. அடுத்து செவ்வாய் புத்தி செவன்த்து படிப்பீங்க. அடுத்து Ragu Puthi 8th 9th 10th standard படிப்பீங்க. அடுத்து +1 +2 குரு புத்தியில் படிப்பீங்க. அடுத்து காலேஜ் ஃபஸ்ட் இயர் Guru Puthi, second year third year final year சனி புத்தி. சிம்மராசி மக நட்சத்திரம் 3 அல்லது 4 பாதத்தில் பிறந்தவர்கள் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்டு சுக்கிர தசையில் சுக்கிர புத்தியில் படிப்பீங்க. அதாவது சுக்கிர தசையில் சுக்கிர புத்தி நடக்கும் இல்லையா, அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டு அல்லது செகண்ட் ஸ்டாண்டர்ட் நீங்கள் படிப்பீங்க. தேர்ட் ஸ்டாண்டர்டு சூரிய புத்தியில் படிப்பீங்க. ஃபோர்த்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் சந்திர புத்தி நடக்கும்போது படிப்பீங்க. சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் செவ்வாய் புத்தி நடக்கும்போது படிப்பீங்க. செவன்த்து எயித்து நைன்த்து Ragu Puthi நடக்கும்போது படிப்பீங்க. 10th +1 Guru Puthi நடக்கும்போது படிப்பீங்க. +2 சனி புத்தியில் படிப்பீங்க. College first year second year சனி புத்தியில் படிப்பீங்க. தேர்ட் இயர் ஃபைனல் இயர் புதன் புத்தியில் படிப்பீங்க. இப்போ ஒவ்வொரு புத்திலையும் என்ன படிப்பீங்க அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்து கடவுள் வழிபாடு. கடவுள் வழிபாடு எதுக்கு பண்ணணும்? ஒரு சில அனுகூலம் இல்லாத புத்தியில் நம்ம படிக்கும் பொழுது படிப்பு நல்லா வரணும். அடுத்து அனுகூலமாக இருந்தால் கூட இன்னும் நல்லா படிக்கணும். அதாவது ஒருத்தர் ஸ்மார்ட்டாக இருந்தாலும் கடவுள் அனுகூலம் இருந்தாலும் கடவுள் வழிபாடு செய்யணும். காரணம் என்னென்னா, கடவுள் வழிபாட்டின் முறையில் தான் உங்களுடைய முன்னேற்றம் 15 to 20% அதிகரிக்கும். கடவுள் வழிபாடு என்பது உங்களுக்கு நல்ல மன அமைதியும் நல்ல தன்னம்பிக்கையும் கொடுக்கும். கடவுள் வழிபாடுங்கிறது it's a meditation process. என்ன parikaram அது இதுன்னு செஞ்சு டயத்தையோ இல்லை பணத்தையோ வேஸ்ட் பண்ணிடக்கூடாது. கடவுள் வழிபாடுங்கிறது சிம்பிளாக இருக்கணும். என்ன கடவுள் வழிபாடு பண்ணணுங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு சில பேர் கடவுள் வழிபாடுங்கிறது ஒரே கடவுளை, அதாவது இந்த கடவுளை மட்டும் தான் கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லி எதுக்குன்னு தெரியாமல் அந்த கடவுளை ஆயில் ஃபுல்லாக அந்த கடவுளை தான் கும்பிட்றாங்க. இப்போ ஒரு சில பேர் கோயிலுக்கு போகிறதுங்கிறது வார வாரம் சனிக்கிழமை போகலாம், இல்லை வார வாரம் வெள்ளிக்கிழமை போகலாம். பக்கத்தில் என்ன கோயில் இருக்கோ அந்த கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்றாங்க. சும்மா ஃபேஷனுக்காக கடவுள் வழிபாடு செய்யாதீங்க. ஏற்று வீட்டில் சொல்கிறாங்க, பக்கத்து வீட்டில் சொல்கிறாங்க, அந்த கோயிலுக்கு போகலாம் இந்த கோயிலுக்கு போகலாம்னு பர்பஸ் தெரிஞ்சு கடவுள் வழிபாடு செய்தீங்கன்னா நீங்கள் செய்கிற கடவுள் வழிபாடு உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் வார வாரம் கோயிலுக்கு போகிறேன், சாமியை கும்பிட்றேன் அப்படின்னா எந்த கோயிலுக்கு போகிறீங்க, எந்த கடவுளை கும்பிட்றீங்க, அதை பொறுத்து தான் உங்களுக்கு பலன் இருக்கும். கடவுள் மேல் நம்பிக்கை உள்ளவங்க ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இருக்கும். ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இருந்தால் கடவுள் மேல் நம்பிக்கை இருக்கும். அப்போ ஜாதக அடிப்படையில் உங்கள் ராசி அது பேசும், உங்கள் நட்சத்திரம் அது பேசும், உங்களுக்கு என்ன தசை நடக்குதோ அது பேசும், உங்களுக்கு என்ன புத்தி நடக்குதோ அது பேசும். மொத்தம் 5 கடவுள்களை கும்பிடணும் எல்லாருமே.
அது என்ன 5 கடவுள்கள், பஞ்ச கடவுள்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், பஞ்ச கடவுள்கள் தான். ராசி அதிபதியை வழிபடணும், நட்சத்திர அதிபதியை வழிபடணும், என்ன தசை நடக்குதோ அந்த தசைநாதனை வழிபடணும், என்ன புத்தி நடக்குதோ அந்த புத்திநாதனையும் வழிபடணும், குலதெய்வத்தை வழிபடணும். இந்த 5 கடவுள்களையும் வழிபட்டாலே வாழ்க்கையில் முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். இப்போ நீங்கள் 5 கடவுள்களை கும்பிடணும்னு சொல்லிட்டோம். முதல் கடவுள் வந்து உங்களுடைய ராசியினுடைய அதிபதி. உங்கள் ராசியின் அதிபதி யார்? சிம்ம ராசியின் அதிபதி யார்? சூரிய பகவான். சூரிய பகவானுடைய உகந்த கடவுள் யார்? சிவபெருமான். சிவபெருமானை கும்பிடணும். எப்போ கும்பிடணும்? ஒவ்வொரு திங்கக்கிழமையும் கும்பிடுங்க. அல்லது சனிக்கிழமை சிவன் கோயிலுக்கு போய் சிவனையும் கும்பிடுங்க, தட்சிணாமூர்த்தியையும் கும்பிடுங்க. வார வாரம் கோயிலுக்கு போக முடியலன்னா மாதம் மாதம் சிவராத்திரி வரும் இல்லையா, அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போங்க, சிவபெருமானை கும்பிடுங்க. முடிந்தால் சிவபெருமான் கோயிலில் தெற்கு பக்கம் தட்சிணாமூர்த்தி இருப்பார், தட்சிணாமூர்த்தியும் கும்பிடுங்க. அடுத்து இரண்டாவது கடவுள் உங்களுடைய நட்சத்திர அதிபதி யார்? கேது பகவான். கேது பகவானின் உகந்த கடவுள் யார்? விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானை கும்பிடுங்க. எப்போ கும்பிடணும்? ஒவ்வொரு மாதம் உங்கள் நட்சத்திரம் வரும் இல்லையா, அதாவது மக நட்சத்திரம் ஒவ்வொரு மாதம் வரும் இல்லையா, அன்னைக்கு விநாயகர் கோயிலுக்கு போய் விநாயகர் வழிபடுங்க. அடுத்து மூன்றாவது கடவுள், உங்களுக்கு என்ன தசை நடக்குது? சுக்கிர தசை. சுக்கிர பகவானை வழிபடணும். சுக்கிர பகவானை எப்படி வழிபடுறது? ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போங்க, பெருமாள் கோயிலுக்கு போங்க, பெருமாளை வழிபடுங்க. சுக்கிர தசையில் பெருமாளை வழிபட்டிங்கன்னா சுக்கிர தசை உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். 10th +1 +2 இந்த 3 வருஷம், இந்த 3 வருஷத்தில் ஒரு தடவையாவது சுக்கிரன் கோயிலுக்கு போங்க. ஏன்னா சுக்கிர தசை நடக்குது இல்லையா. தஞ்சாவூர் பக்கத்தில் கஞ்சனூர்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே சுக்கிரன் கோயில் இருக்குது. அங்கே சாமி வந்து சிவன் தான் இருந்தாலும் அது சுக்கிரன் கோயில் தான். சிவனின் அவதாரமாக சுக்கிர பகவான் இருக்கிறாரு. கண்டிப்பாக அங்கே ஒரு தடவை போய் வழிபட்டிங்கன்னா 10th +1 +2 exam நல்லா எழுத முடியும், நல்லா மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். அடுத்து நான்காவது கடவுள் புத்தி. உங்களுக்கு என்ன புத்தி நடக்குதோ அந்த புத்தியினுடைய கடவுளை கும்பிடுங்க. இப்போ புத்தியினுடைய அனுகூலம் சதவீதம்லாம் பார்த்தோம். அதில் சூரிய புத்தி சந்திர புத்தி அனுகூலமாக இல்லை. எந்த கடவுளை கும்பிடணும்? சிவபெருமானை கும்பிடணும். செவ்வாய் புத்தி ஓரளவு அனுகூலமாக இருக்குது. முருகனை வழிபட்டிங்கன்னா செவ்வாய் புத்தி நல்லாயிருக்கும். செவ்வாய் புத்தியில் படிப்பு மந்தமாக இருந்தாலும் படிப்பில் பிரைட் ஆகிடுவோம். அடுத்து பாதம் 1 அல்லது 2 பிறந்தவர்கள் 10th படிக்கும்போது Ragu Puthi நடக்கும். 10th நல்லா படிக்கணும், 10th நிறையா மார்க்ஸ் வாங்கணும்னா ராகு பகவானை திருப்திப்படுத்தணும். அதற்கு ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலுக்கு போங்க. கோவிலில் சிவபெருமானுக்கு வடக்கு பக்கம் துர்கை அம்மன் இருப்பாங்க, துர்கை அம்மனை வழிபடுங்க. ராகு பகவான் திருப்தி அடைஞ்சிருவார். 10th நல்லா படிக்க முடியும். 10th எக்ஸாமில் நிறைய மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியும். அடுத்து பாதம் 1 அல்லது 2 பிறந்தவர்கள் +1 +2 Guru புத்தியில் படிப்பீங்கன்னு சொன்னோம். பாதம் 3 அல்லது 4 பிறந்தவர்களுக்கு Guru Puthi நடக்கும்போது 10th படிப்பீங்கன்னு சொன்னோம். அப்போ எந்த கடவுளை கும்பிடணும்? ஒவ்வொரு வியாழக்கிழமையும் உங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள எந்த கோயில் பக்கமோ அந்த கோயிலுக்கு போங்க.
அந்த கோயிலில் போய் நவகிரகம் இருக்குமே, நவகிரகத்தில் உள்ள குரு பகவானை வழிபடுங்க வியாழக்கிழமை. கோயிலுக்கு போக முடியலன்னா வீட்டில் இருந்து குரு பகவான் மந்திரம் சொல்லுங்கள். குரு புத்தி அனுகூலம் இன்னும் அதிகரிக்கும். குரு புத்தி அனுகூலமாக இருக்குன்னு சொல்லிட்டா இன்னும் அதிகரிக்கும். கோயிலுக்கு போக முடியவில்லை என்றால் வீட்டில் இருந்து மந்திரம் சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு குரு புத்தி அனுகூலமாக இருக்கும். பாதம் 3 அல்லது 4 பிறந்தவர்களுக்கு +1 +2 படிக்கும் பொழுது சனி புத்தி நடக்கணும்னு சொல்லிட்டோம். சனி புத்தி அனுகூலமாக இருக்குன்னு சொல்லிட்டோம். சனி புத்தியின் அனுகூலத்தை இன்னும் அதிகமாக்குவதற்கு என்ன செய்யணும்? ஒவ்வொரு சனிக்கிழமையும் சனி பகவான் கோயிலுக்கு போங்க. சனி பகவானை எள் விளக்கு ஏற்றி வழிபடுங்க. சனி புத்தி இன்னும் அனுகூலமாகும். இன்கேஸ் சனி பகவான் கோயிலுக்கு போக முடியல, சனி பகவான் கோயில் பக்கத்தில் இல்லைன்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. ஆஞ்சநேயரை வழிபடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக சனி புத்தியினுடைய அனுகூலம் அதிகமாகும். நான்காவது கடவுளை பார்த்துட்டோம். ஐந்தாவது கடவுள் உங்கள் குலதெய்வம். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக இருக்கணும். வருடத்திற்கு 2 தடவை அட்லீஸ்ட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போய் வேண்டிட்டு வரணும். குலதெய்வங்கிறது கடவுள் கிடையாது, நம்மளுடைய முன்னோர்கள். சில நேரத்தில் கிரகங்கள் அனுகூலமாக இருக்காது. அப்போ கடவுளினுடைய அருள் நமக்கு இல்லாமல் கூட போகலாம். ஆனால் குலதெய்வத்தினுடைய அருள் வருடம் ஃபுல்லாக இருக்கும், அதாவது ரவுண்ட் the year இருக்கும். அதனால் குலதெய்வம் கோயிலுக்கு வருடத்திற்கு 2 தடவையாவது போயிட்டு வாங்க. வருடத்திற்கு 2 தடவையாவது குலதெய்வம் கோயிலுக்கு போய் குலதெய்வத்தை வழிபட்டிங்கன்னா கண்டிப்பாக தசை சரியில்லை என்றாலும் புத்தி சரியில்லை என்றாலும் அது சரியாக்கப்படும். கண்டிப்பாக படிப்பில் முன்னேற்றம் இருக்கும், ஹெல்த்துலேயும் முன்னேற்றம் இருக்கும். முக்கியமாக 10th படிக்கும்போது ஒரு தடவை போயிட்டு வாங்க, +1 படிக்கும்போது ஒரு தடவை போயிட்டு வாங்க, +2 படிக்கும்போது ஒரு தடவை போயிட்டு வாங்க. எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா குலதெய்வம் கோயிலுக்கு போய் வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக அதனுடைய பலன் இரட்டிப்பாக இருக்கும். இப்போ குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, டியூஷன் படிக்கிறாங்க, கோயிலுக்கு போகிறதுக்கெல்லாம் டைம் இருக்காதுன்னா வாரத்துக்கு ஒரு நாள் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க. வெள்ளிக்கிழமை கூட்டிகிட்டு போங்க, சனிக்கிழமை கூட்டிகிட்டு போங்க. வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போனீங்கன்னா பெருமாள் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க, சுக்கிரனை திருப்திப்படுத்திடலாம். சனிக்கிழமைனா சிவன் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போங்க, தட்சிணாமூர்த்தியை வழிபட சொல்லுங்கள். கோயிலுக்கே போக முடியவில்லை என்றால் வீட்டிலேருந்து மந்திரம் சொல்லுங்கள். குழந்தைகளுக்கு பதில் பெற்றோர்கள் வழிபாடு செய்யலாமான்னு கேட்டால் கண்டிப்பாக செய்யலாம். ஒரு பொதுவான கருத்து இருக்குது, என்னென்னா கடவுள் வழிபாடு நமக்காக நம்மளே பண்ணோம்னா அதற்கு பலன் குறைவுன்னு சொல்லுவாங்க. அதனால் பெற்றோர்கள் கண்டிப்பாக ஆத்மார்த்தமாக பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது பிள்ளைகளுக்கு அந்த பலன் கிடைக்கும். அதனால் குழந்தைங்க கோயிலுக்கு கூட்டிகிட்டு போக முடியலன்னா பெற்றோர்கள் கோயிலுக்கு போய் குழந்தைகளுக்காக வேண்டிக்கலாம். அதற்கு பலன் நிறைய உண்டு. நான் சொன்ன கடவுள் வழிபாட்டு முறை எல்லாமே பண்ணணும்னு அவசியம் இல்லை, அவசியம் இல்லைன்னு சொல்லவும் மாட்டோம். எந்த அளவு உங்களுக்கு முடியுதோ அந்த அளவு செய்யுங்க. எவ்வளோதான் கிரகம் அனுகூலமாக இருந்தாலும், எவ்வளோதான் நம்ம ஸ்மார்ட்டாக இருந்தாலும், கடவுள் வழிபாடு நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸை ஒரு 15 to 20% முன்னேற்றும். நான் சொன்ன கடவுள் வழிபாடெல்லாம் ரொம்ப ஈஸியானது தான். இதெல்லாம் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக கடவுளின் அருளால் 10th எக்ஸாமில் நிறைய மார்க்ஸ் கிடைக்கும், +2 எக்ஸாமில் நிறைய மார்க்ஸ் வாங்க முடியும், யூஜி டிகிரி நல்லா படிப்பீங்க, நல்ல வேலை கிடைக்கும், நல்ல சம்பளம் கிடைக்கும், நல்ல வாழ்க்கை அமையும். உங்கள் ஜாதகத்தில் உங்கள் ராசி அதிபதி, நட்சத்திர அதிபதி, தசைநாதன், புத்திநாதன், மேலும் 2ஆம் இடம், 5ஆம் இடம் இதெல்லாம் வலுவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக படிப்பு நல்லாயிருக்கும். இன்கேஸ் உங்கள் குழந்தைங்க சரியாக படிக்கலை, உங்கள் குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்கு இந்த ஜாதகத்தில் உள்ள கிரக நிலைகளை ஆராய்ந்து எந்த கடவுளை எப்படி கும்பிடணும், எந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறது தெரிய விரும்பினால் இங்கே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரை அணுகலாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களது நண்பர்களுக்கும் உங்களது உறவினர்களுக்கும் இந்த பதிவை முடிந்தால் ஷேர் செய்யவும். இந்த பதிவை பார்த்தமைக்கு மிகவும் நன்றி. வணக்கம்.